ஆரம்பிக்கும். எ
We are doing it, sir. We are doing projects we are doing. Social project we are doing.
We are doing a carbon neutralization program.
இந்த சிறு தொழில் அந்த மாதிரி இருக்கணும்.
He is taking uh, இல்ல இல்ல
Very good,
N G Os காலேஜஸ்லயும்.
Yes.
Very good. அப்படி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளானட்ன்ற கான்செப்ட் தெரிய ஆரம்பிக்கும். இது மூன்றையும் பேலன்ஸ் பண்ணி உங்களுடைய வியாபார நோக்கம் இருக்கா? இதை நான் பார்க்கும்போது நீங்கள் சொன்ன முதல் பி ப்ராஃபிட், இது மட்டும் என்னோட வியாபாரத்தில் பார்த்தா போருமா, அதை மீறி நான் எதாவது பார்க்கணுமான்ற ஒரு அவேர்னஸ்க்காக இதை நான் சொல்கிறேன். இவ்வளவுதானா? இல்லை இந்த ப்ராஃபிட் ரிலேட்டட் விஷயமா ஏதாவது உங்களுக்கு பேசணுமா? போருமா? ஓரா பேச பேசலாம்.
Good அப்படி.
சரி, உங்களுடைய ப்ராஃபிட் மட்டுமே வளர்க்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் இப்போ என்னெல்லாம் பண்ணுறீங்க?
அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது
அட்வர்டைஸ்மெண்ட் ஆர்டர் வந்துருமா?
மார்க்கெட்டிங் இல்ல, மார்க்கெட்டிங் பண்ணா
கேட்குறேங்க, அது தெரியல. மார்க்கெட்டிங் பண்ணால் என்ன கிரியேட் ஆகும்?
கஸ்டமர்ஸ் வருவாங்க.
கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி mass marketing might create a demand. நார்மலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் நல்லா நடக்குன்னா மூன்று விஷயங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் நல்லா செய்யணும். எம்எஸ்எஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் எம்ன்றது மார்க்கெட்டிங், ரெண்டாவது எஸ் என்ன? சேல்ஸ், மூணாவது எஸ் என்ன? சர்வீஸ். தியரி கரெக்டாலாம் புரிஞ்சுட்டீங்க. மார்க்கெட்டிங் இன்னைக்கு நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, அதுக்கு எப்படி பட்ஜெட் பண்ணுறீங்க, உங்களுடைய பர்சோனா என்ன, உங்களுடைய யூஎஸ்பி என்ன, உங்களுடைய விஎஸ்பி என்ன. யூஎஸ்பி விஎஸ்பிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூஎஸ்பினா என்ன? யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் சொல்லுவாங்க. உங்களுடைய பொருளை மற்றவர்கள் பொருளோட கம்பேர் பண்ணி வாங்கும்போது அதன் மூலமாக அவங்களுக்கு என்ன பலன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஎஸ்பின்னு சொல்லி வருது. என்ன வேல்யூ நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க? உங்கள் ப்ராடக்டை வாங்குறதுனால அவனுக்கு டைரெக்டாக பெனிஃபிட் இல்லாமல் இன்டைரக்டாக அந்த வேல்யூ இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஏதாவது நீங்கள் வேல்யூ கொடுக்குறீங்களா? What is my unique value proposition அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை செய்கிறதுனால மற்றவங்க செஞ்சால் உனக்கு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் காஸ்ட் கட் ஆகும், இல்லை வேறு ஏதாவது. ஆனால் என்னோட வாங்கும்போது நீ அடுத்த ஸ்டேஜுக்கு உன்னுடைய சர்வீஸையோ பொருளோ எடுத்துன்னு போக முடியும். இது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கஸ்டமர் பர்சோனாவை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். நம்ம கஸ்டமர் பர்சோனான்னு உங்களுக்கு எப்பாவது நீங்கள் அஃபிஷியலாக ஐடென்டிஃபை பண்ணி உங்கள் கம்பெனிக்கோ உங்களுடைய ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்க்கோ க்ரியேட் பண்ணியிருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. Very good. இனி இப்போ உதாரணத்துக்கு நம்ம இது ஒரு பார்ட்டி ஆஃபீஸில் பேசுகிறோம். எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்குன்னு ஒரு பர்சோனா இருக்கணும். அந்த பர்சோனாவை மக்களுடைய அந்த எமோஷனோடையோ காக்னிட்டிவ் எபிலிட்டிஸோடையோ கனெக்ட் ஆகணும். இந்த ஏரியாவில் தான் நான் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அதை பற்றி இப்போ பேச இன்னொரு நாள் பேசுவோம். இது கனெக்ட் ஆகும்போது தான் மக்களுக்கு ஓ இப்படி இருக்கா, பணம் ஓட்டு அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு எங்கேயோ கனெக்ட் ஆகும். ஓ இவங்க இப்படி இருக்காங்களா. மக்கள் இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் ஒரு பார்ட்டியாக இருந்தாலும் குடும்பத்துக்கு கூட பர்சனாக க்ரியேட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. சோஷியல் பிராண்டிங்கில் இப்போ பர்சனல் பிராண்டிங் பெரிய விஷயமாயிடுச்சு. நீங்கள் ஒரு பொருளை கம்பெனி மூலமாக விற்கிறதுக்கு பதிலாக உங்களுடைய பர்சனாவை நீங்கள் க்ரியேட் பண்ணி இதை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஓ இந்த ஆள் இப்படியா, இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்து உங்கள் பொருளை வாங்குவாங்க.
இப்போ கோலி என்ன ப்ராடக்ட் விற்கிறாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது. கோலியோட இன்ஸ்டா ரீலு, எக்ஸு, ட்விட்டரு எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். இன்னைக்கு மெதுவாக லாஸ்ட் ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்ல ஒரு ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்காரு பிராண்டிங் வேல்யூவில். அவர் என்னென்னலாம் என்டார்ஸ் பண்ணுறாரோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விற்கும். இவர் என்ன தோனி ஒரு ப்ராடக்ட் தானே விற்கிறாரு, டைல்ஸ் விற்கிறாரு, கிரெடிட் கார்டு விற்கிறாரு, எஸ்பிஐ விற்கிறாரு, எல்லாத்தையும் விற்கிறாரு. கரெக்டாக? அப்படின்னா தோனிக்கு ஒரு வேல்யூ ப்ரொபோசிஷன் அவர் முதல்ல கிரியேட் பண்ணிடணும். அதே மாதிரி உங்களுடைய கம்பெனிக்கோ உங்களுக்கோ முதல்ல ஒரு வேல்யூ ப்ரொபோசிஷன் இருக்கா? இது ஒரு பர்சோனாவாக மாறுதா? இந்த பர்சோனா வச்சு உங்களோட மார்க்கெட்டிங் நீங்கள் பண்ணுறீங்களா? நான் ரொம்ப சிம்பிளாக பல இடங்களில் சொல்கிறது, எனக்கு பல பொலிட்டிக்கல் கான்டாக்ட்ஸ், எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், மினிஸ்டராக இருக்கட்டும், உங்களுடைய பார்ட்டி பர்சோனாவை தாண்டி உங்களுக்கு லோக்கலாக ஒரு பர்சோனா வேணும். இந்த லோக்கலாக வானதி மேடம் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பர்சோனா இங்கே இருக்குது இல்லையா? அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் அதை கான்ஷியஸாக அந்த பர்சோனா க்ரியேட் பண்ணும்போது மக்களுடைய அக்செப்டன்ஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாக ஆகும். மெதுவாக மெதுவாக மெதுவாக, ஓ இவர் இப்படி பண்ணுறாரா. உதாரணத்துக்கு ஒரு சுய ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் இருக்கீங்க, நீங்கள் சொசைட்டிக்கு என்ன பண்ணுறீங்கிறத வச்சு ஒரு விஎஸ்பி, இதன் மூலமாக ஒரு பர்சோனா, அதை நீங்கள் மார்க்கெட்டிங்காக கொண்டு போகணும். எவ்வளோ பேர் நீங்கள் கான்ஷியஸாக உங்களுக்கு மார்க்கெட்டிங்கான ஒரு ப்ரொக்ரெசிவ் ஃபுட் பிரிண்ட் பேப்பரில் இருக்குது. நம்ம நார்மலாக நான் பல கம்பெனிஸ், நான் ஆயிரக்கணக்கான கம்பெனிஸ் கன்சல்ட் பண்ணுறேன். ரைட் ஃப்ரம் லிஸ்டட் கம்பெனியில் ஆரம்பித்து சின்ன கம்பெனிஸ் வரைக்கும்னு வச்சுக்கோங்க. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் ஸ்ப்ரெட்டு இல்லை ஸ்பெண்டுன்றது கான்ஷியஸாக இருக்கிறது இல்லை. இந்த மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்ஸ்டா ரீலில் போடுப்பா, ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஃபேஸ்புக்கில் போடு, கொஞ்சம் ஜியோ டேக் பண்ணு. இப்போ எஸ்இஓலாம் போயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு? இன்னும் எஸ்இஓ எஸ்இஓ பண்ணுறீங்களா?
It doesn't have any more value.
ஆனால் நிறைய பேர் எஸ்இஓ ஆரம்பிக்கல. அது ஒரு படத்தில் யூவி சேர்த்து சொல்கிற மாதிரி, ஓ இப்போ தான் இதே புரிஞ்சிட்டு இருக்கீங்களா, கண்டுபிடிச்சிருக்கீங்கன்ற மாதிரி எஸ்இஓ போய் ஜிஓ வந்து அதுக்கப்புறம்லாம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதெல்லாம் கூட தெரியுதில்ல. ரேண்டமாக என்ன சொல்கிறான், யாரோ ஒருத்தன் வரான், மேடம் உங்களுக்கு அங்கே ஒரு கார்னர் ஒரு போஸ்டர் ஒட்டுறேன், இங்கே ஒரு பேனர் வைக்கிறேன், இது மாதிரி சொல்லி நம்ம செலவழிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, அப்படியே அள்ளி தெளிச்சு விட்றோம். நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்து கையில் ஒரு விதையை கொடுத்தா எந்த இடத்துல போய் விதைப்பீங்க? எங்கே நிலம் சரியாக இருக்கோ, எங்கே மழை கரெக்டாக வருமோ, எந்த இடத்துல போட்டால் விளைச்சல் நல்லாயிருக்கும் அங்கே தானே போடுவோம். ரேண்டமாக அப்படி நின்று தார் ரோட்டில் போட்டு போனால் என்ன ஆகும்? நிறையா பேர் இன்றைக்கி கிட்டத்தட்ட நீங்கள் மார்க்கெட்டிங்கில் ஆடிட் பண்ணுறீங்களான்னு தெரில. ஃபினான்ஷியல் ஆடிட் எல்லாருக்கும் தெரியும், மார்க்கெட்டிங் ஆடிட் நம்ம பண்ணுற மாதிரி தெரியாது. மார்க்கெட்டிங் ஆடிட் நீங்கள் ஒன்று பண்ணி உங்களுடைய ஸ்ப்ரெட்டு கரெக்டான டார்கெட் ஆடியன்ஸுக்கு போகுதா, ப்ரொக்ரெசிவாக அவங்க மார்க்கெட்டிங் பிளான் இருக்கான்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கான தீர்வுகளை நான் இன்றைக்கி சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். சரி, மார்க்கெட்டிங் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, இதன் மூலமாக உங்களுக்கு என்ன நடக்கணும்? மார்க்கெட்டிங்கோட பர்பஸ் என்ன? லீட் ஜென்ரேஷன், கரெக்டாக? One of the way is to lead generation. ரெண்டாவது ஒரு அவேர்னஸ், பிராண்டிங், இது மாதிரி சில சில சப் கோல்ஸ்லாம் இருக்குது. சரி, லீட்ஸ் வருது, பல பெரிய பெரிய கம்பெனி நாங்கள் டீல் பண்ண சிலர்லாம் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. லிஸ்டட் கம்பெனி பேர்லாம் டீல் பண்ணும்போது சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காது. மார்க்கெட்டிங்கில் ஒருத்தர் இருப்பார், லீடு வரும், ஆர்டர் புக்கிங் ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். அந்த ஆர்டர் புக்கிங்கில் உட்காரோம், என்ன காணணும், ஆ சொல்லுங்கள், அது மாதிரி ஹிந்திலேயோ தெலுங்குலேயோ இங்கிலீஷ்லேயோ ஏதோ ஒரு லாங்குவேஜில் அது போடுவான். நேராக ப்ரொடக்ஷனுக்கு போகும், டெஸ்பேச் ஆகும், பேமெண்ட் வராது. கரெக்டாக இது மாதிரி பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கா? சேல்ஸு தான் இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ரெவென்யூ உள்ளே கொண்டு வரக்கூடிய மெயின் ஆயுதம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ். ஒரு கம்பெனியில் மூணு டிபார்ட்மெண்ட் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்? சேல்ஸ் ஃபஸ்ட்டு, ஏன்னா அவங்க தான் ரெவென்யூவை கொண்டு வராங்க. ரெண்டாவது யார்? ப்ரொடக்ஷன்லாம் அப்புறம், ப்ரொடக்ஷன் இல்லைன்னு சொல்ல, ப்ரொடக்ஷன் அப்புறம். ப்ரொடக்ஷன் இனி பல கம்பெனி பண்ணுறது, ஃபிலிப்ஸ் எல்லாம் பல்பா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. Production can be outsourced. Marketing முன்னாடி, மார்க்கெட்டிங் தான் சேல்ஸ் கொண்டு வந்து, சேல்ஸ் தான் போய் வியாபாரத்தை கொண்டு வராங்க. அந்த பணத்தை சரியாக ஹேண்டில் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ். அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அக்கௌண்ட்ஸுக்கு ஃபினான்ஸுக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது. அதுக்கப்புறம் வரும், மேபி சாருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை சரியாக நீங்கள் யூஸ் பண்ணலன்னு சொன்னால் உங்களுக்கு வர வேண்டிய ப்ராஃபிட் ஆனது உங்கள் கையில் வராது. கரெக்டாக? இதில் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது, அப்புறம் பார்க்கலாம், முடிஞ்சது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? மனித வளத்துறை, ஹெச்ஆர்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அத்தனையும் செய்யறதுக்கு ஆள் வேணும்ல. இந்த மூணு தான் ஒரு கம்பெனியுடைய உண்மையான பேக் போன். உங்களுக்கு ஒரு ஸ்பைனல் கார்டுன்னு ஒரு கம்பெனிக்கு இருந்து அதில் மூன்று பகுதி இருந்ததுன்னா ஒன்று சேல்ஸு, ஒன்று ஃபினான்ஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெச்ஆர். இது மூணும் இன்றைக்கி நீங்கள் திறம்பட நிர்வகிக்கிறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரு கம்பெனிக்கு மட்டும் இல்லை, இது ஒரு பார்ட்டிக்கு பொருந்தும், ஒரு நாட்டுக்கு பொருந்தும், ஒரு ஃபேமிலிக்கு பொருந்தும். எதில் எடுத்து பார்த்தாலும் இந்த மூணு வந்து போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் உட்காரும். இப்போ நான் சேல்ஸில் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா, பல கம்பெனியில் நான் போய் பார்க்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு நூறுரூவா கொடுத்து சில்லறை கேட்டால் எவ்வளோ எனக்கு திருப்பி கொடுப்பீங்க? பத்து பத்து ரூபாயோ இருபது அஞ்சு ரூபாயோ அஞ்சு இருபது ரூபாயோ கொடுப்பீங்களா? நான் நூறுரூவா கொடுக்குறேன், எனக்கு பதிலுக்கு நீங்கள் இருபது ரூபா கொடுத்தா எப்படி இருக்கும்? ஷார்ட் சேஞ்சுன்னு சொல்லுவோமா? நிறையா கம்பெனியில் நூறு லீடு வந்தால் ஆர்டராக மாறுது மூணு லீடு தான். ஒரு டிப்பிக்கல் ஒரு ட்ரேடிங் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா லீட் டு ஆர்டர் ஆர்டர் conversion மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான். அப்படின்னா யாரோ ஒருத்தர் வாங்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சிருக்காரு, அது ஃபைனலாக பில்லாக போகல. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கடலில் மழை பெய்யுது, மேகம் வந்துச்சு, நல்லா கருகருன்னு வருது, போய் கடலில் மழை பெஞ்சிட்டு அப்படியே போயிடுது. எங்களுக்கு சென்னையில் அடிக்கடி நடக்குது, கண் அப்படியே பார்த்துனே இருப்போம், டே உள்ளே வந்து அடிடார். அது நம்ம பேச்சையாக கேட்கும்?
வெள்ளத்துல மிதந்து வெள்ளத்துல மிதந்துருக்கு.
ஆ, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. நாங்கள் வெள்ளத்தில் மிதப்போம், வெள்ளத்தில் மிதப்போம், அது எங்கள் வசதின்னு வச்சுக்கோங்க. அது இது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஸோ என்ன ஆகுது, வரக்கூடிய லீடு கன்வெர்ட் ஆகுது இல்லை. கன்வெர்ட் ஆகிடுதா? ஆர்டர் புக் பண்ணிடுறீங்களா? டெலிவரி பண்ணுறீங்களா? இன்றைக்கி ஒரு கம்பெனியினுடைய ஆவரேஜ் பேட் எவ்வளோவாக இருக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பேட்னா தெரியுமா? ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய டேர்ன் ஓவரில் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் பேட் எடுத்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க ஆவரேஜாக?
அங்கே பார்க்காதீங்க.
இல்லை, இங்கே சொன்னாரு, ஃபோட்டோ எடுக்க சொன்னாரு.
ஒருவேளை ஏதாவது ஓ அங்கேயே ஆன்சர் வாங்க, அவங்க வீடியோவை எடுத்துகிட்டு இருக்காங்க, கவலைப்படாதீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க வருஷத்துக்கு, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், ஏதோ ஒரு டேர்ன் ஓவர் எவ்வளோ பேட் பண்ணணும்? Profit after tax. Profit after டேக்ஸ்னால் தெரியுமா? கம்பெனிக்கு வந்த லாபத்திலிருந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டின டேக்ஸு போக, இன்கம் டேக்ஸு போக, இது இல்லாமல் எனக்கு இருக்கக்கூடிய மற்ற இத்தியாதி ஜேர்னல் என்ட்ரிஸ் போக கையில் நிற்கக்கூடிய நிகர லாபம் எயிட் பர்சன்ட் நீங்கள் பண்ணுறதுக்கு பேசாமல் ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு போகலாமே அந்த பணத்தை.
Twenty to twenty five percent
Twenty to twenty five சூப்பரான ஃபிகர். ஆனால் நீ வருதானா வரல. பல கம்பெனிஸ் நான் பார்க்கும்போது நாலு அஞ்சு பர்சன்ட் பேட் இருந்தாலே பெரிய விஷயம். அதுலேயே அவர் அப்படியே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதில் அங்கே தான் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம், எவ்வளோ பேர் நீங்கள் குட்ஸ் டீல் பண்ணுறீங்க, சர்வீஸ் எல்லாம். சர்வீஸ்ன்றது என் நான் கொடுக்குறது சர்வீஸ், எங்களோடது வந்து நாலேஜ் சர்வீஸ். சில பேர் software service இருக்கும், அதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது இன்வென்ட்ரி.
K P S
எங்களோட நாலேஜ் சர்வீஸில் ஃபிசிக்கல் இன்வென்ட்ரி கிடையாது. இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஃபிசிக்கல் இன்வென்ட்ரி இருக்கும் தெரியுமா? இருக்கா?
இருக்கு.
ஒரு பொருள் வாங்கி எல்லாருமே ஜஸ்ட் இன் டைம்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஜஸ்ட் இன் டைம் ஒரு பெரிய கான்செப்ட் அப்புறம் வரும். அப்படின்னா நான் ஒரு வியாபாரம் பண்ணால் கொஞ்சம் சரக்கு என்கிட்ட இருக்கணும். ஏன்னா கஸ்டமர் சொன்னால் நான் அனுப்பணும். நான் என்ன பண்ணுவேன், பணத்தை போட்டு அந்த கஸ்டமருக்காக பொருளை வாங்கி வைப்பேன். நான் எதை வாங்கி வைக்கிறேனோ அதை வானான்னு சொல்லுவான். நான் தோசைமாக வாங்கி வைப்பேன், வரவன் சப்பாத்தி ஆர்டர் பண்ணுவோம். ஹோட்டல் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா எங்கள் ஹோட்டல் கஸ்டமர்ஸ் நாற்பத்தஞ்சு வெர்டிக்கல் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க, பிஸ்னஸ் வெர்டிகல்ஸ். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் பண்ணுற அந்த ஒரு சின்ன நிகர லாபம் கூட எங்கே போய் மாட்டிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங்லேயும் உங்களுடைய இன்வென்ட்ரிலையும் போய் மாட்டிக்கும். ஒரு ரஃப்பாக ஒரு நான் உங்களுக்கு டேட்டா சொல்கிறேன், உங்களுக்கு சிங்காக தான் இப்போ கொடிசியாவில் பேசும்போது இதை பற்றிலாம் பேசியிருக்கேன். ஒரு ஒரு கோடி ரூபாய் நீங்கள் டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் பேட்டுன்னு சொன்னால் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங்லேயும் இன்வென்ட்ரிலையும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் எப்பவுமே இருக்கும். நிறைய பேருக்கு தெரியக்கூட தெரியாது. உங்களுடைய பிஎன்எல் பேலன்ஸ் ஷீட் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பேர் உங்கள் பிஎன்எல் பேலன்ஸ் ஷீட்டை பார்க்குறீங்க? அது என்னன்னே தெரியாது.
Business people I do
சரி, எவ்வளோ தடவை பார்க்குறீங்க?
every quarter.
ஐடியலாக உங்களோட பிஎன்எல் நீங்கள் டெய்லி பார்க்கணும். முடியுமா? ரொம்ப ஈஸி.
இல்லை, என் இண்டஸ்ட்ரிக்கு முடியாது.
ஈஸியாக ஏன் முடியாது? ரொம்ப ஈஸி. எந்த இண்டஸ்ட்ரி கொடுத்தாலும் முடியும். சில அப்ராக்சிமேஷன்ஸ் பண்ணணும். சிலது அப்ராக்சிமேஷன் இருக்கும், ஒரு three to five percent approximation இருக்கும். இதற்கான ஆன்லைன் டூல்ஸ்லாம் கூட ஆக்சுவலாக டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். அது தனி கதை, விடுங்க. எதற்குனா எனக்கு இன்னைக்கு சாயங்காலம், இப்போ நீங்கள் ஒரு ரோடோரமாக ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க, பஜ்ஜி கடை வச்சுருக்கீங்கன்னா சாயங்காலம் உங்களுக்கு ப்ராஃபிட் தெரியும்ல. அவனுக்கு இருக்கிற ப்ராஃபிட்டு அவேர்னஸ் கூட பெரிய கம்பெனியே இருக்க மாட்டேங்குது. நான் என்ன விற்கிறேன், எப்படி விற்கணும்னு தெரியாது, வர லீடை ஆர்டராக மாற்றணுமா தெரியாது, மாற்றுற ஆர்டர் கையில் பேமெண்ட்டாக வருதா தெரியாது, பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் இன்வென்ட்ரி கையில் இருக்கா இல்லை தெரியாது. இன்வென்ட்ரி எவ்வளோ ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குறீங்க? அதாவது ஃபிசிக்கல் இன்வென்ட்ரி இருக்கிறவங்க எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை இன்வென்ட்ரி பார்க்குறீங்க?
ஒரு வருஷம் ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆடிட்டிங் ஃபைனல் வரும்போது பார்ப்போம். அதுவும் புக்கில் இருக்கிற இன்வென்ட்ரி பார்ப்போம். ஃபிசிக்கல் இன்வென்ட்ரியும் புக் இன்வென்ட்ரியும் மேட்ச் பண்ணி எவ்வளோ தூரம் பார்க்கணும் அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? ஜஸ்ட் இன் டைம் பண்ணின்னு அந்த பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். Worst situation at least once a month physical inventory check பண்ணணும். முடியுமா? ரொம்ப ஈஸியாக முடியும். டெக்னாலஜிலாம் இதுக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சு. ஆர்எஃப்ஐடி இந்தியாவில் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? More than twenty five years. R F I D தெரியுமா என்னன்ட்டு போய் கண்டுபிடிக்கும். பார்கோடு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி எந்த ஐட்டம் நீங்கள் கடையில் ஒரு சூப்பர் ஸ்டோரில் போய் வாங்கினாலும் பத்து ரூபாய் ஐட்டம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பார்கோடு. எந்த துணி கடையில் போட்டினாலும் எல்லா துணிலையும் ஒரு ஆர்எஃப்ஐடி டேக் இருக்கும். வெளியில் போகும்போது ரெண்டு சென்சர் இருக்கும், எடுத்து நீங்கள் போக முடியாது. அஃப்கோர்ஸ் அதை டீகப்பிள் பண்ணி எடுக்கிறது உள்ள ஸ்டாஃபோட ஒர்க் பண்ணுறாங்கன்னா சில பெரிய ஜவுளி கம்பெனிக்கெல்லாம் நாங்கள் ரீட்டைலுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறோம். உள்ளே இருக்கிறவன் திருடி அழகாக வெளியில் கொண்டு போகிறோம். என்ன பண்ணுறான், அதை டீலிங்க் பண்ணி அதை எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டு போயிடுவோம். அதை தாண்டும் போது பீப் வராது. இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களால் மாதத்துக்கு ஒரு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கும், ஒன்றும் கஷ்டமே இல்லை. அமேசானோட பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா டெய்லி இன்வென்ட்ரி எடுக்கிறாங்க. முடியுமா? ஈஸியாக முடியும். என்ன பண்ணுறாங்க? ரொபாட்டிக்ஸ் இன்வால்வ் பண்ணுறாங்க, ட்ரோன்ஸ் இன்வால்வ் பண்ணுறாங்க. இதெல்லாம் செய்கிறது கஷ்டமான ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஷ்டம் மாதிரி தெரியும். பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதனோட ஆர்ஓஐ உங்களுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் வந்துடும். ஒரு டிப்பிக்கல் கேபிட்டல்.